அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
இப்போ நம்ம வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இதில் நிறைய குறிப்புகள், நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை ஒவ்வொன்றையும் பொறுமையாக பார்த்துட்டே வாங்க. இந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தில் நீங்கள் ஒரு பிரச்சனையை பார்த்தே இருக்க மாட்டீங்க. இதுவரைக்கும் பார்த்த ஜாதகங்களில் ஒரு ஜாதகத்தில் ஒரு பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஜாதகத்தில் அவ்வளோ பிரச்சனைகள், ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனைகள், ஃபினான்ஷியல் பிரச்சனைகள், அதுக்கப்புறம் மனசோட விரக்தி, ஸோ இதெல்லாத்தையும் மீண்டு வந்து அவர் வந்து ஒரு நல்ல விஷயத்தோடு ஒரு வாழ்ந்துட்டுருக்கிறார். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது மூலமாக நாம தான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் மாறி நமக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த மாதிரியும் வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். அதாவது இவருடைய வாழ்க்கை என்பது ஒரு பெரிய பாடம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இவருடைய ஜாதகம் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்புகள் உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் காத்திருக்கின்றன. இந்த ஜாதகத்தை தொடர்ந்து பாருங்கள். பர்த் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். பிறந்த தேதி இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இவர் பிறந்த நேரமாக அளித்த நேரம் பதினொன்று பதினோரு ஏஎம், அதாவது காலை பதினோரு மணி முப்பத்தி ஐந்து செகண்ட்ஸ்க்கு நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வைத்திருக்கேன், ஆளுங்கிரகங்களை அட்ஜஸ்ட் பண்ணி. பிறந்த நட்சத்திரம் புரட்டாதி மூணாவது பாதம், கும்ப ராசி, தனுசு லக்னம், சித்த யோகம், வளர்பிறையில் பிறந்திருக்கிறார். ஸோ இப்போ இந்த இதில் நீங்கள் பாவ ராசி கட்டத்தில் ஒரு முறை ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. ஏன்னா பாரம்பரிய அஸ்ட்ராலஜிஸும் இந்த ஜாதகத்தை பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ இதில் பிரச்சனைகள் தெரி தெரியுது, இதை பார்த்தோன்னா உங்களால் எவ்வளோ வியாதிகளை கண்டுபிடிக்க முடியுது, அப்படியே ஒரு முறை பார்த்துக்கோங்க. ராசி கட்டத்தை முழுமையாக நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்து மனசில் பதிய வச்சுக்கிட்டு எத்தனை வியாதிகள் இருக்கின்றன, எத்தனை வியாதி உங்களால் கண்டுபிடிக்க முடியுது, இதை வந்து நீங்கள் அப்படியே ஃபுல் ஷாட்டில் நான் சொல்லும் போது பாருங்கள் எவ்வளோ எளிமையாக அந்த ஜோதிட பலன்கள் தெரிகின்றனன்னு. ஸோ ஒவ்வொருத்தரும் இந்த கேபி ஜோதிடம் படிக்கணும், இவ்வளோ விஷயங்களை எளிமையாக அறிய முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இதில் இதில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு போகலாம். முதல்ல இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே எத்தனை கிரகங்கள் மோசமாக இருக்குது, எத்தனை கிரகங்கள் நல்லா இருக்குதுன்னு முதல்ல பார்த்துக்கோங்க. பொதுவாக இது வந்து ஒரு ஒரு நிறைய நோய்கள் சம்மந்தப்பட்ட ஒரு ஜாதகம் அப்படிங்கிறதுனால எத்தனை கிரகங்கள் எட்டு பன்னிரெண்டு வச்சுருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கு, தற்போது சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கு, செவ்வாய் ஓரளவுக்கு பார்ஷியலாக பாதிக்கப்பட்டிருக்குது. அதாவது பாதிக்கப்பட்டிருக்குன்னா தொடர்புகளை நல்லாயிருக்கும், மூலபாவத்தில் நான்கு எட்டு அது பலப்பட்டிருக்குது, அவ்வளோதான். ஸோ புதன் பாதிக்கப்பட்டிருக்கு, சனி பாதிக்கப்பட்டிருக்கு, ராகு பாதிக்கப்பட்டிருக்கு, கேது பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே எட்டு பன்னிரெண்டு ஏதோ ஒரு வகையில் தொடர்பு பெற்றிருக்கிறது. இப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா இந்த கிரகக்காரகங்கள் வழியாக அவர் ஜாதகர் ஏதாவது நோய்களை பெறலாம், கஷ்டங்களை பெறலாம் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த கிரகக்காரங்கள் வழியாக எல்லாம் அவருக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் திங்க் பண்ணதை விட அதிகமான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் ஒன்பது கிரகக்காரத்தையும் நான் சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், பனிரெண்டு பாவங்களில் எப்படி இருக்குது இந்த அமைப்பு, கொடுப்பினை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். தொடர்புகளில் ஒரு மூன்று கிரகம் அல்லது நான்கு கிரகங்கள் பத்தாம் பாவத்தை வைத்திருக்கிறது. ஓரளவுக்கு ஏதோ தொழில் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. நின்ற நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் செவ்வாய் நான்கு எட்டு ராகு எட்டு, செவ்வாய் நான்கு எட்டு, செவ்வாய் நான்கு எட்டு, ராகு எட்டு, ராகு எட்டு, புதன் ஆறு பன்னெண்டு, செவ்வாய் நான்கு எட்டு. அப்போது இதில் முழுக்க முழுக்க நின்ற நட்சத்திரமாக கொடுப்பினை என்பது இவருக்கு மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குது. அதுவும் ஆக்ரோஷமான மோசமான கிரகங்கள் எட்டாம் பாவத்தையும் நான்கு எட்டு ஒன் ஆறு பன்னிரெண்டுலாம் வச்சுக்கிட்டு எல்லா நட்சத்திர சமமாக வந்திருக்கு. ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயம். எப்பவுமே நட்சத்திர சம்பவத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். அது வந்து ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமாகவே இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக நட்சத்திர சம்பவம் என்பது நடக்கும். அது எந்த அளவுக்கு நடக்கும், அதனுடைய தீவிரம் எவ்வளோ அப்படிங்கிறது தான் அந்த கிரகம் நின்ற உபநட்சத்திரம் தீர்மானிக்கும். ஸோ இந்த பாவத்தில் நீங்கள் இதெல்லாம் முழுசாக பார்த்துட்டீங்க. இப்படி தான் இருக்குது கிரகங்கள். இப்போ நம்ம கிரக பலம்னு சொல்கிற வரைபடத்துக்கு போகலாம். அதில் அக வாழ்க்கை புற வாழ்க்கைக்கு எப்படி கொடுத்துருக்காங்க இந்த ஜாதகத்தில் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், புற வாழ்க்கை பொருள் சார்ந்தது, அக வாழ்க்கை உணர்வு சார்ந்ததுன்னு ரெண்டு பக்கமும் பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் புற வாழ்க்கைக்கு எத்தனை கிரகங்கள் நல்லா இருக்குது? செவ்வாயும் சுக்கிரனும் புற வாழ்க்கைக்கு எழுபத்தி ஏழு எழுபத்தி ஐந்து பர்சன்ட், கேது ஐம்பத்தி ஐந்து பர்சன்ட் இருக்குது. ப்ளூ கலரில் போட்டிருக்கிற சூரியன், சந்திரன், சனி இது ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. பிளாக் கலரில் போட்டிருக்க கிரகம் அதாவது புதன் மற்றும் ராகு, இந்த ரெண்டுமே புற வாழ்க்கைக்கும் மோசமாக இருக்குது. அந்த ரெண்டு கிரகமும் அக வாழ்க்கையில் பாருங்கள், புதன் அக வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு அங்கேயும் மோசமாக இருக்குது, ராகுவும் மோசமாக இருக்குது. அப்போ ராகுவும் புதனும் அகம் புறம் ரெண்டுத்துலேயுமே ரொம்ப பலமாக பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுக்கப்புறம் சனி முப்பத்தி ஏழு பர்சன்ட் இருக்குது, சனியும் பாதிக்கப்பட்டிருக்கு, ஓரளவுக்கு பிரச்சனைக்குரிய கிரகமாக தான் இருக்குது. இப்போ சனி, ராகு, புதன் இந்த மூன்று கிரகங்களும் வெகுவாக அகத்தில் பாதிக்கப்பட்டிருக்குது. இது வரைக்கும் சில ஜாதகங்களை நான் வந்து அகம் புறம்னு பிரித்து நான் கிராஃப் பார்த்தேன். அங்கே யாருக்குமே ரெட்டில் பிளாக்ல எதுவுமே இருந்திருக்காது கிரகங்கள். ஆனால் இந்த ஜாதகத்தில் ரெட்டில் பிளாக்ல இரண்டு கிரகங்கள் ரெண்டு பக்கமும் பாதிக்கப்பட்டிருக்குது. நிறைய கிரகங்கள் ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இவங்களுக்கு அகத்தை கொடுத்திருக்கிறது, புறத்தையும் ரொம்ப மிதமான அளவில் தான் கொடுத்துருக்கு. அப்போ இந்த ஜாதகர் நிறைய வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடியவர் அப்படின்னு இந்த சார்ட்டை பார்த்தாவே நமக்கு ஓரளவுக்கு தெளிவாக தெரியும். இப்போ நீங்கள் பாருங்கள், இவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதுக்கு நீங்கள் ஒன்று ஒன்றா மைண்டில் டிக் போட்டே வாங்க. ஃபஸ்ட்டு பிரச்சனை என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு முதல் முதல் வந்த பிரச்சனைகளை ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டே வரலாம். முதல்ல இவருக்கு வந்து டியூபர்குலோசிஸ், டிபி நோய் வந்திருக்கு. ஸோ டிபி நோய் வந்ததுக்கு காரணங்கள் என்னவாக இருக்கும், என்னென்ன கிரகங்கள் பாதிக்கப்பட்டால் டிபி நோய் வரும் அப்படின்னா, ராகு அவர் எப்போவுமே அலர்ஜிக்கு இந்த மாதிரி அந்த ஒரு சுவாச பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணத்தை கொடுப்பவர், சளி தொல்லைகளுக்கு காரணத்தை கொடுப்பவர், இருமல் போன்ற வியாதியெல்லாம் அவர் தான் கொடுப்பார். அதுக்கப்புறமா நாலாம் பாவம், நாலாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தால் நுரையீரல் அது. ஸோ நுரையீரல் பாதிக்கப்பட்டதுனால தான் டிபி நோய் வருது. அதுக்கப்புறமா சூரியன், சூரியன் என்பவர் உயிர்காரகன், அது உயிர்கொல்லி நோய். அதே மாதிரி கம்பீர தோற்றத்தை கொடுக்காது. ஒருத்தர் இருமிட்டே இருந்தாங்கன்னா அவங்கள பார்ப்பதற்கு எப்படி இருப்பாங்க? ஸோ அது. இதுக்கப்புறம் நம்ம லக்னம் பாதிக்கப்பட்டிருக்குதா நம்ம பார்க்கணும், இறையருள் பாதிக்கப்பட்டிருக்குதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அப்போது நடந்த தசாபுத்திகளை விட இது நோய்களுக்கு கொடுப்பினைகளே ரொம்ப பலமாக அதை வந்து காட்டி கொடுக்கும். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த முக்கியமான ஒரு கிரகமான இந்த நுரையீரல், இந்த மாதிரி சுவாசத்துக்கு பிரச்சனைக்குரிய கிரகமான ராகு எட்டாம் பாவத்துக்கு சப்ளாட். அதாவது ஒரு ராசியில் ஒன்றை வருடம் இருக்கக்கூடிய இந்த கிரகம் எட்டாம் பாவத்தில் இருக்கும்போது கோச்சாரத்தில் கூட பிரச்சனையை கொடுப்பார். எட்டாம் பாவத்துக்கு வந்து தொடர்புகள் இதனுடைய உடைக்கக்கூடிய மூணு ஏழு பதினொன்றாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே பாருங்கள் தொடர்பு, ராகு நின்ற நட்சத்திரம் செவ்வாய், ரொம்ப ஆக்ரோஷமான கிரகம். ராகு நின்ற உபநட்சத்திரம் சனி, அதுவும் ரொம்ப மோசமான பாவங்களை வைத்துக்கொண்டு அதுவும் நல்ல கிரகம் இல்லை. இது மூணுமே நல்ல கிரகம் இல்லை, மூணுமே நல்ல பாவங்களை வைத்திருக்கவில்லை. அது தொடர்பு நான்கு எட்டு பன்னிரெண்டு. அப்போது இந்த கிரகக்காரக ரீதியாக இவர் பெரிய வலிவேதனைகளை அனுபவிப்பார். பொதுவாகவே எட்டாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தால் நிறைய வலிவேதனைகளை அவருடைய வாழ்நாளில் சந்திப்பார்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் நாலாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கனால நான்காம் பாவத்துக்கு சுக்கிரன் சப்லாட், நின்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா செவ்வாய், அந்த நட்சத்திர சம்பவங்கிறது கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் அந்த எட்டாம் பாவத்தை ஏழாம் பாவம் உடைத்து நான்கு ஏழு பத்துன்னு வருது. ஸோ அந்த ஏழாம் பாவம் இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துருவாருன்னு ஒரு உத்தரவாதம் நம்மளால் கொடுக்க முடியும். ஒன்றும் உயிருக்கு ஆபத்து இருக்காது, ஆனால் வரும் அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியும். நான்காம் பாவம் ஒரு பார்ஷியலாக நமக்கு பாதிக்கப்பட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த லெஃப்ட் சைடு வந்து பாருங்கள், பனிரெண்டு கிரகங்கள் பன்னிரெண்டு பாவங்கள் இருக்குது. அந்த இடத்துல பாருங்கள் நான்காம் பாவம் எப்படி இருக்குன்னு. புதன் நட்சத்திரம், சுக்கிரன் உப நட்சத்திரம், செவ்வாய் உப உப நட்சத்திரம். அப்போ அங்கே சுக்கிரன் பார்ஷியலாக பாதிக்கப்பட்டிருக்கு, செவ்வாய் மூலபாவத்தில் நான்கு எட்டு வச்சிட்டு இருக்குது. தொடர்பு நான்கு எட்டு பலப்படுத்தக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய நான்கு பத்து. ஸோ நான்கு பத்துங்கிறதே அதிகப்படியான ஒரு சக்தி குவிதல் தான், ரொம்ப அதிகமான ஒரு சக்தி சேர்க்கை தான் நான்கு பத்து. அதுவும் வந்து அகம் சார்ந்த பாவங்களே மூணு ஏழு பதினொன்றுங்கிற பா அகம் சார்ந்த பாவங்களெல்லாம் வைத்திருக்கவில்லை. புதன் அதே மாதிரி ஆறு பன்னிரெண்டு வச்சுட்டு பாதிக்கப்பட்டிருக்கார். அப்போ ஓரளவுக்கு குறிப்பிட்ட அளவிற்கு இந்த நான்காம் பாவம் அங்கே பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது. ஸோ கிரகக்காரகம் பாதிக்கப்பட்டிருக்குது, நான்காம் பாவம் ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் சூரியன் கிரகக்காரகம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சூரியன் பத்தாம் பாவத்திற்கு வெறும் அமர்ந்த இடமா தான் இருக்குது.
நின்ற நட்சத்திரமாக ராகு, நின்ற உபநட்சத்திரமாகவும் ராகுவை தொடர்பு கொள்கிறது. அப்போது சூரியன் அப்படிங்கிறவர் எலும்புகளுக்கு காரகன், கம்பீர தோற்றத்திற்கு காரகன். அவர் வலிமையாக அந்த எட்டாம் பாவத்தை இரண்டு நிலைகளிலும் தொடர்பு கொள்கிறார். அது வந்து ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். நிறைய பிரச்சனைகளை சூரியன் வந்து பாதிக்கப்பட்டாலே நிறைய வந்து அவருக்கு ஒரு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு அந்த கம்பீர தோற்றம், இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்காது. சூரியன் நின்ற உப உப நட்சத்திரம் தான் மூன்றாவது கிரகம் தான் இந்த கிரகங்களை தீர்மானிக்கும். அந்த கிரகம் குரு. குரு கையில் ரெண்டு ஐந்து பதினொன்று இருக்கிறதுனால அங்கே ரெண்டு ஐந்து பதினொன்றுன்னு போட்டிருக்காங்க. ஸோ ஆனால் ரெண்டு நிலைகளில் ராகுவை தொடர்பு கொள்வது அங்கே ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம். ஸோ டிபிக்கு காரணங்கள் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறமா அவருக்கு வந்திருக்கிறது ஒரு ஸ்கின் அலர்ஜி வந்துச்சாம். அதாவது தோல் சம்மந்தப்பட்ட வியாதி, தோல்லாம் தடிப்பு தடிப்பாக வந்துட்டு அது ஒரு மாதிரி அதில் வந்து ஒரு புண்கள் அந்த மாதிரிலாம் வந்துட்டு தனிமைப்படுத்தப்பட்டு அவரே அவர் வந்து யாரையும் பார்க்காம ஒரு ரூம்லேயே அடைஞ்சு கிடந்தாராம். யாரையுமே தன்னுடைய மனைவி கூட பார்க்க விட மாட்டாராம். அந்த அளவுக்கு ம தாழ்வு மனப்பான்மையோட கூனி குடு குறுகி இருந்திருக்காரு. ஸோ ஸ்கின்னுக்கு காரணமான சனி, அலர்ஜிக்கு காரணமானவர் ராகு. இந்த கம்பீர தோற்றத்துக்கு எகெயின் சூரியனை நம்ம பார்க்கணும். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி ராகு முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கார். அந்த மாதிரி அலர்ஜிக்கெல்லாம் காரணமான கிரகம் வலிமையாக பாதிக்கப்பட்டதுனால் ராகு தொடர்பான மீண்டும் மீண்டும் பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் சனி தோள்களுக்கு காரகன், சனியும் ஆறு பன்னிரெண்டில் பாதிக்கப்பட்டிருக்கார். சனி நின்ற நட்சத்திரம், சனியே ஒன்றாம் பாவத்துக்கும் பன்னிரெண்டாம் பாவத்திற்கும் சப்சப்லாட். சனி வந்து பொதுவாகவே ஆயில் காரகன், விரக்திக்கு காரகன், கால்களுக்கு காரகன், தோலுக்கு காரகன், இதெல்லாம் சனியை சொல்லுவோம். இந்த சனி ஒன்றாம் பாவங்கிறது ஆயுள் ஆரோக்கியத்தை ச ஒன்றாம் பாவத்தை நம்ம சொல்லுவோம்னா ஒன்றாம் பாவத்துக்கு அதனுடைய பன்னிரெண்டாம் பாவத்துக்கும் சப் சப்லாடாக வந்திருக்கு. அப்போது ஒரு கம்பீரம் கௌரவம்ங்கிறது ஒன்றாம் பாவம்னா அதை தாழ்வு மனப்பான்மைங்கிறது பன்னிரெண்டாம் பாவம். அந்த ரெண்டு பாவத்துக்கும் முரண்பட்ட பாவத்துக்கு சனி சப்லாட். நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புதன், அதுவும் ஒரு ஆறு பன்னிரெண்டு நோய்ஸ்தானம். நின்ற உபநட்சத்திரம் எகெயின் சனியை தொடர்பு கொள்கிறது. அப்போ எண்டில் பாருங்கள் ஆறு பன்னிரெண்டுங்கிறது முழுமையான நோய்ஸ்தானம் தான் அது. அப்போ அவங்க ஸ்கின் ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன, கால்கள் தொடர்பான ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன, அந்த ஒரு ஆயுளில் ஒரு குறைபாடும் பிரச்சனைகளும் இருப்பதற்கும் காரணமாக இருக்கின்றன அப்படின்னு நமக்கு தெரியுது. இந்த சனிக்கு அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது சூரியன் ஆல்ரெடி பாதிக்கப்பட்டது. ரெண்டு எட்டுல தொடர்போடு ராகுவை தொடர்பு கொள்ளும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பீர தோற்றம், அந்த ஒரு கஷ்டமான வலி வேதனைகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை அவருக்கு வந்திருக்குது. ஸோ அந்த சனியினுடைய காரகத்துவம் அந்த ஒரு கூனி குறுகி நின்று ஒரு தனிமையில் போய் அடைஞ்சு அவர் கஷ்டப்படுற நிலையும் வந்திருக்குது. ஸோ இது எல்லாமே இவருக்கு வந்த ஸ்கின் அலர்ஜிக்கு காரணமான ஒரு விஷயங்களை பார்த்துட்டோம், டிபிக்கான காரணங்களை பார்த்துட்டோம். இதுக்கப்புறமா அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது என்ன, எங்கே பண்ணுவாங்க? குடலில் ப குடல் தான் ப்ராப்ளம். ஸோ வயிறுன்னு சொல்லலாம், குடல்னு சொல்லலாம். குடல் எந்த பாவம்னா பத்தாவது பாவம், வயிறு எந்த பாவம்னா ஆறாவது பாவம். குடலுக்கு காரணமான கிரகம் என்னென்னா கேது. இங்கே பாருங்கள், ஆறாம் பாவம் கெட்டு போயிருக்குதா? ஆறாம் பாவத்துக்கும் பன்னிரெண்டாம் பாவத்துக்கும் புதன் வந்தது சப்லாடா, அதுவும் ஒரு பிரச்சனை தான். புதன் நின்ற நட்சத்திரம் ராகுவை தொடர்பு கொள்றதும் ஒரு பிரச்சனை.
எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது வயிற்றில் வந்து ஒரு பிரச்சனை வருவதற்கு ரொம்ப எளிமையாக நமக்கு வந்து ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடிகிற அளவுக்கு வயிற்றில் ஒரு பிரச்சனை வரும்னு சொல்ல முடியும். ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு நோய் ஸ்தானத்தை தொடர்பு கொள்கிறது. அதுக்கப்புறமா குடல், இதெல்லாம் வந்து இந்த செரிமான மண்டலத்தை குறிக்கக்கூடிய மொத்தத்துக்கும் காரணம் கல்லீரல், குடல்கள், இதெல்லாம் சொல்கிறது பத்தாவது பாவம். கேது அதனுடைய கிரகக்காரம். பாருங்க, ஏழாம் பாவத்துக்கும் பத்தாம் பாவத்துக்கும் கேது சப்ளாட். ஏழாம் பாவம் என்பது என்ன? உடலினுடைய சமநிலை, உடலின் எல்லா இடத்துலையும் சமநிலையை மெயின்டைன் பண்ணுறது. பத்தாம் பாவங்கிறது கல்லீரல், குடல்கள், இது எல்லாமே. அதற்கும் கேது. அப்போ கேது நின்ற நட்சத்திரம் நின்ற உபநட்சத்திரம் என்ன தொடர்பு பாருங்கள். நின்ற நட்சத்திரம் எகெயின் புதன் ஆறு பன்னெண்டு, நின்ற உபநட்சத்திரம் எகெயின் சனி ஒன்று பன்னெண்டு. அப்போது ஏற்கனவே நம்ம வந்து இந்த புதனும் சனியும் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக சனியினுடைய தொடர்புகளை வந்துச்சு. இப்போ கேதுவிலையும் அதே புதனும் சனியும் தொடர்பு. நிறைய இடத்துல அந்த புதனும் சனியும் தொடர்பு வந்திருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். ஒரு கெட்ட கிரகங்களை வைத்திருக்கிற, அதாவது கெட்ட பாவங்களை வைத்திருக்கும் கிரகங்கள் நிறைய இடத்துல வந்திருக்குது. அதுக்கப்புறமா இவருக்கு வந்து காலில் வந்து ஒரு கட்டி வந்திருக்கு. அதை ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு, அதை எதுவும் இன்னும் செக் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது வந்திருக்கான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு எட்டு இடத்துல ஆப்ரேஷன் பண்ணாங்களாம். அப்போது கால் அப்படிங்கிறது சனி ஆல்ரெடி நின்ற நட்சத்திரம் புதன், நின்ற உபநட்சத்திரம் சனி, ஆறு பன்னெண்டு கால்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. கட்டி ராகு எட்டாம் பாவத்துக்கு வந்து நின்ற நட்சத்திரம் செவ்வாய், அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன், இதெல்லாமே செவ்வாய் தான். ராகு செவ்வாயோட தொடர்பு கொண்டிருக்கும் போதே இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் வரும். ராகு நின்ற உபநட்சத்திரம் பார்த்திங்கன்னா சனி, ரொம்ப மோசமான பாவங்களே இந்த எட்டாம் பாவம் தொடர்பு கொண்டிருக்கு. ஸோ அங்கேயும் வந்து அந்த கால்களை வந்து அத்தனை வாட்டி ஆப்ரேஷன் பண்ணுறது, ஆப்ரேஷன் விபத்து, இது எல்லாமே எட்டாம் பாவம். அடிக்கடி ஒருத்தருக்கு ஆபத் ஆப்ரேஷன் பண்ணால் செவ்வாய் கெட்டு போயிருக்கணும், எட்டாம் பாவம் கெட்டு போயிருக்கணும், அவங்களுக்கு அடிக்கடி ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் இவங்களுக்கு ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக இருக்குது. இது எல்லாம் தாண்டி இதெல்லாம், அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை நமக்கு முன்னாடி நிற்கிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவருடைய ஜாதகத்தினுடைய பழமொழி நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஜாதகம். நம்மெல்லாம் வந்து தன்னம்பிக்கையோடு இருக்கணும். வாழ்க்கையில் எவ்வளோ போராடி இருக்கிறவங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க நல்லபடியாக அப்படிங்கிறது நமக்கு ஒரு இந்த ஜாதகம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்காக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதி அவருக்கு இருக்குது. அதுவும் சுக்கிரன் பாருங்கள், சர்க்கரைக்கு காரணமானவன். நாலாம் பாவம் தான் சர்க்கரை வியாதி காரணமான பாவம். அது நாலாம் பாவத்துக்கு வந்துட்டு நின்ற நட்சத்திரமாக செவ்வாய், அதுவும் லக்னத்தோடு தொடர்பு பெற்று நாலாம் பாவத்துக்கு வந்து நின்ற நட்சத்திரம் செவ்வாய் நான்கு எட்டு, நான்கு எட்டு தான் பலமான ஒரு அமைப்பு. ஒரு தேங்குதல், குவிதல் எல்லாமே. இந்த சர்க்கரை அப்படிங்கிற விஷயம் அதில் வந்து அந்த ஒரு இதை சரியான இதை பிரித்தெடுக்கலைன்னா ஈஸியாக அவருக்கு பிரச்சனை வந்துடும். சு சக் அதாவது வேறு இடத்துல கிரகக்காரம் கெட்டு போயிருந்தாலே நமக்கு சர்க்கரை வியாதி வரும். நாலாம் பாவத்துக்கே வந்து சுக்கிரன் நான் நின்ற நட்சத்திரத்தில் நான்கு எட்டு தொடர்பு இருக்கும்போது அது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம்தான். இது நின்ற உபநட்சத்திரத்தில் கேது ஏழு பத்து வருதே அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. அதனால தான் பிரச்சனை தாங்கிக்கிட்டு இந்த வயசு வரைக்கும் அவர் இருக்கக்கூடிய நிலை அந்த ஏழாம் பாவம் கொடுக்குது. ஏன்னா நாலு பத்துங்கிறதுமே சர்க்கரை வருவதற்கு காரணமான ஒரு அமைப்பு தான். நின்ற நட்சத்திரத்தில் நான்கு எட்டு தொடர்புல நான்கு பத்தும் வருது. அந்த ஏழு இருக்கிறதுனால தான் கொஞ்சம் அவரை தாக்கு பிடிச்சிட்டு வந்துட்டுருக்குது. அவரை வந்து ஒரு ஒரு பிரச்சனைகள்லேருந்து வெளியில் கொண்டு வந்துட்டுருக்குது. ஸோ இங்கே சர்க்கரை வியாதிக்கான காரணங்களும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை இருக்குது, பிளட் ப்ரெஷர். அதுக்கும் டேப்லெட் சாப்பிட்ருக்கிறாரு. ஒன்றாம் பாவத்துக்கும் மூணாம் பாவத்துக்கும் நாலாம் பாவத்துக்கும் வந்த கிரகம் ஒரே கிரகம். அப்போது சுகர் வந்தால் பிளட் ப்ரெஷர் வரலாம், பிளட் ப்ரெஷர் வந்தால் சுகர் வரலாங்கிற மாதிரி ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய தொடர்புடைய அந்த கிரகங்களை தான் தொடர்பு கொள்ளுது. ஸோ மூணாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்குது. நின்ற நட்சத்திரத்தில் நான்கு எட்டு தொடர்போடு, அது ஆக்ரோஷமுள்ள ஒரு மோசமான செவ்வாய். அந்த நான்கு எட்டை வைத்துக்கொண்டு நட்சத்திர சம்பவம் எல்லா இடத்துலையும் அப்படி இருக்கிறதுனால அவருக்கு அந்த பிரச்சனையும் வந்திருக்குது. அடுத்தது ஏழு பத்தாக இருந்து அதை கொஞ்சம் கட்டுப்படுத்தும் அளவிற்கு அந்த பாவங்களை தொடர்பு கொள்வது ஒரு நல்ல விஷயம். ஸோ உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் உருவெடுக்காமல் அதை எல்லா வியாதிகளும் வெளில வந்துடுறாரு பாருங்க. Lagna_Bavam ஏழாம் பாவத்தை தொடர்பு, மூணாம் பாவத்துலையும் எண்ட் ரிசல்ட் ஏழு, சுக்கிரன் எண்ட் ரிசல்ட் ஏழுனால பெரிய விஷயமாக உருவெடுக்கவில்லை. அந்த அந்த தோல் வியாதியெலாம் அவர் வந்து நல்லாவார்னு யோசிக்கவே இல்லையா, அந்த அளவுக்கு வருத்தம். அவ்வளோ இவ்வளோ தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாரே இல்லையா, அது ஏதோ ஒரு கடவுள் புண்ணியத்தில் அதுக்கப்புறம் அந்த ஏழாம் பாவம் வந்தனால நல்லா ஆயிடுச்சு.
இதுவரை இந்த ஜாதகத்தில் பல விதமான நோய்களை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த நோய்களுக்கு காரணமான பாவங்கள் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே தெரிஞ்சுது. இவ்வளோதானா இந்த ஜாதகருக்கு பிரச்சனை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இன்னும் முடியலங்க. இவர் வந்து தலைமறைவான வாழ்க்கையும் வாழ்ந்திருக்கிறாரு. ஸோ அந்த தலைமறைவான வாழ்க்கைக்கு என்ன காரணம், எதனால் இவர் தலைமறை வாழ்க்கை வாழ்ந்தார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் உங்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள்.
ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பயன்பெறுவதற்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.